Hi friends, welcome to Banu Ganesh lifestyle. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு நாலு ஃபேமிலி சேர்ந்து மட்டன் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி செய்கிறோம். மட்டன் பிரியாணி ரைஸ் கீர் பண்ணலாம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பிளான் பண்ணி ஒரு நாள் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சோம். செஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனால் வந்து மறுபடியும் வந்து ஒரு ஒன் மந்த்து கழித்து மறுபடியும் மட்டன் பிரியாணி பண்ணுறோம். ஆனால் செம்ம ஜாலியாக இருந்துச்சு எல்லோரும் ஒன்றா இருந்து செய்கிறது. ரைஸ் கீர் செய்கிறதுக்கு வந்து ரெண்டு லிட்ரு பால் எடுத்துக்கிட்டோம். ரெண்டு லிட்ரு பாலை நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து கழுவி ஊற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதை வந்து பால் நல்லா கா மட்டன் வந்து கழுவிட்டு எதுவுமே போட வேணாம், அப்படியே ஒரு மூணு விசில் மட்டும் வச்சா போதும். பக்கத்துலேயே கிரேவி ரெடி பண்ணிட்டோம். நான் எப்பயுமே ஹைதராபாத் பிரியாணி தான் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து அதுக்கு கிரேவி தனியாக பண்ணிவிட்டு சாதம் வடித்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும் சாதம் வெந்தால் போதும். அதை எடுத்து அப்படியே கிளறலாம் கூடாது, மிக்ஸ் பண்ணாமல் மேலே அப்படியே போட்டுட்டு கேஸை சிம் பண்ணிடணும். அடியில் வந்து தம் போடுறதுக்காக ஒரு தோசைக்கல் வச்சுட்டு மேலே சாதத்தை வந்து ஈக்குவல் பண்ணிவிட்டு அங்கங்கே ஹோல்ஸ் மட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக கலர் ஃப்ளேவருக்காக கேசரி பவுடர் மட்டும் ஊற்றி விட்டுறணும். இதை அப்படியே வந்து சிம்லேயே மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். அப்புறம் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மொத்தமாக எல்லோரும் ஒன்றா உக்காஞ்சி சாப்பிட்டோம். கடைசியாக வந்து ஜாயின் பண்ணது இந்த ஃப்ரெண்டு தான். அவங்க கொஞ்சம் ஒர்க்னால வெளியில் போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி உங்கள் பக்கத்து வீட்டில் இல்லை ஸ்ட்ரீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து என்றைக்காவது சமைச்சி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.